Hi friends, welcome to Thilaka's Kitchen. நான் இன்றைக்கி ஈரப்பலாக்கா வச்சு ஒரு ரெசிபி செய்ய போகிறேன். எப்படி செய்கிறேன்னு காட்டுறேன், வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ இதை வந்து நல்லா க்ளீன் பண்ணி உப்பு தண்ணியால் க்ளீன் பண்ணி எடுத்து வெட்டி கழுவி இப்போ இதுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்து மஞ்சளும் சேர்த்து உப்பும் சேர்த்து இதை நல்லா அவிய விடுறேன். உருளைக்கிழங்கு மாதிரி நல்லா மா மாதிரி நல்லா அவியணும். இப்போ இன்னும் ஒரு பாத்திரத்தில் நான் 2 மேசக்கரண்டி அளவு எண்ணெய் சேர்த்து ஒரு பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயம் நீல வாக்கில் வெட்டி அதையும் அதுக்குள்ளே சேர்க்குறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதையும் கொஞ்சம் சேர்க்குறேன். இது கொஞ்சம் வாயுன்னு சொல்லுவாங்க, அதுக்காக இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதுக்கு கட்டாயம் சேர்க்கணும். இப்போ அதையும் சேர்த்து வதங்க விட்டு இப்போ இதுக்கு பச்சை மிளகாய் கருவேப்பிலை சேர்த்து அதையும் நல்லா வதங்க விடுறேன். இப்போ இந்த ஈரப்பலாக்கம் நல்லா வடிகட்டிட்டு தண்ணி இல்லாமல் இந்த இதுக்குள்ளே சேர்க்கணும். இந்த வெங்காயம்லாம் வதங்கி வச்சுருக்கோம்ல, அதுக்குள்ளே நல்லா சேர்த்துட்டு இதையெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். ஆனால் காய் வந்து நல்லா மா காயாக இருக்கணும், தண்ணி காயாக இருந்தால் டேஸ்ட்டே இருக்காது. அதனால தான் ஸ்டார்டிங்கில் அவிக்கும் போதே எங்களுக்கு தெரியும் மா காயா தண்ணி காயாண்டு. மா காயாக இருந்தால் இந்த மாதிரி செய்யலாம், தண்ணி காயாக இருந்தால் தூக்கி வீசி விடலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் ஆகிட்டு எல்லாம் இதுக்குள்ளே கொஞ்சம் மஞ்சள் சேர்க்குறேன். நான் ஏற்கனவே இந்த கிழங்கு அவிக்கல மஞ்சள் சேர்த்துருக்குறேன், அதனால் மஞ்சள் கொஞ்சம் சாடையாக சேர்க்குறேன். இதுக்கு கரம் மசாலா பொரிமத்தூள் கொஞ்சம் சேர்க்குறேன். ஒரு லைட்டாக, மிச்சம் இல்லை, ஒரு லைட்டாக ஒரு கால் தேக்கரண்டி அளவு சேர்க்குறேன். அது அந்த வாசனையே கொடுக்கும் நல்லா, அதோட ஒரு வாசனை வந்து நல்லதாக இருக்கும். சாப்பிடும்போது நல்ல ஒரு ஸ்மெல் ஒன்று வரும். இப்போ நான் இதுக்கு வந்து குழம்பு மிளகாத்தூள் சேர்க்க மாட்டேன், தனி மிளகாத்தூள் ஒரு தேக்கரண்டி. காரம் சாப்பிட்றவங்களா இருந்தால் கூட 1.5 தேக்கரண்டி சாப்பிடலாம். இது ஒரு 4 பேர் சாப்பிடலாம். இது ஒரு சைட் டிஷ் தான் இது. இப்போ இதுக்கு சேர்த்தாச்சு. கட்டி பால், தேங்காய் பால், அந்த மசாலா எல்லாம் ஒன்று சேர்றதுக்கு இந்த பால் சேர்த்த உடனே இந்த மசாலா எல்லாம் நல்லா ஒன்று சேரும். சேர்ந்து எல்லா கிழங்குக்கும் இந்த மசாலா சேரும். இதுக்கு பார்த்து அளவான உப்பு கொஞ்சம் சேர்க்கணும். நாங்கள் இது அவிய போடும்போதும் கொஞ்சம் நான் உப்பு சேர்த்து தான் நான் அவிய விட்டுருக்கோம். அந்த கிழங்கை நாங்கள் பார்த்து சேர்க்கணும். சேர்த்து இப்போ இந்த மசாலாவை நல்லா புரட்டி விட்டு நல்லா கிளறி விடுவோம். நல்லா எல்லாத்தோடையும் சேரணும். இந்த உப்பு தூள் இதெல்லாம் நல்லா சேர்ந்து சாப்பிட நல்லாயிருக்கும். இது பரோட்டா கூட, ஒயிட் ரைஸ் கூட, ப்ரெட் கூட சாப்பிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு நல்லா மா மாதிரி இருக்கும். இது உருளைக்கிழங்கு மாதிரியே இருக்கும் சாப்பிட. இதை 2-3 விதமாக வைப்பாங்க. பசலைக்கீரை போட்டு வைப்பாங்க, கருவாடு போட்டு வைப்பாங்க. இதை நான் சிம்பிளாக செஞ்சுருக்கேன். இந்த ரெசிபி உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி செய்து பார்த்து பிடிச்சிருந்தால் எனக்கு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.